Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ஒரு ரெண்டு மூணு மாசமா நம்மளோட கனவு தோட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட அப்டேட் வந்து நான் போடல. ஏன் அப்படின்னா இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி இதை கொண்டுட்டு வர்றதே பெரிய சிரமமா போயிடுச்சு. அதுவும் வெயில்னா வெயில், என்னோட கனவு தோட்டம் இருக்க சிதம்பரம் ஊர்ல வந்து நிறைய வெயில் அடிக்கும். நிறைய பேர் கூட கேட்டிருந்தாங்க, இடம்னு வாங்கிட்டீங்க, செடியெல்லாம் வச்சுட்டீங்க, தண்ணி மட்டும் எப்படி ஊத்துறீங்க, எப்படி அது வளருது, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கமெண்ட்ல வந்திருந்தது. ஒன்னொன்னா நம்ம கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டு இந்த நான் வச்ச செடிகள்லாம் நிறைய மாற்றம் ஆயிருக்கு, சிலதெல்லாம் இறந்து போயிருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா நம்ம இப்போ வந்து இந்த பதிவுக்குள்ள பார்க்கலாம். இப்போ இது இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு பேக் சைட்ல இருக்க ஒரு இடம் பார்த்தீங்களா, இதுல வந்து நான் கலந்து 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 தென்னை மரத்தெல்லாம் வச்சிருந்தேன். ஒரு அஞ்சு தென்னை மரம் வந்து வச்சிருந்தேன். ஆஹ் அப்புறமா எனக்கு ஒரு யோசனை மாதிரி வந்தது, இந்த தென்னை மரம்லாம் ஒரு குட்டை ரகம் வேற, அது வளர்ந்து கீத்தெல்லாம் அப்படியே கீழே விட்டுட்டா நம்மளால வேற பழ மரங்கள் காய்க்கவும் காய்க்காது, பூக்கவும் பூக்காது. அதனால வாழை மரம்லாம் கூட பாருங்களேன் எவ்வளவு பெருசா போயிடுச்சு. அதனால அந்த தென்னை மரத்தெல்லாம் நான் ஒரு வச்சு ஏழு எட்டு மாசம் இருக்குங்க, நல்லா வந்து வேர் விட்டு இருந்தது. அது அந்த வேர் விட்ட தென்னை மரத்தெல்லாம் பள்ளம் தோண்டி நாங்க எடுத்தோம். ஒரு வேலையாள் ஒருவர் அவரை வச்சு எடுத்து இப்ப பாருங்க பேக் சைட்ல அப்படியே இந்த வீடு இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு சைட்ல வந்து நான் வச்சு விட்டுருக்கேன் பாருங்க. பாத்தீங்களா, அஞ்சு தென்னை மரமும் இங்க இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த நீட்டு சைடு முழுக்க வேற எதுவுமே வந்து வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? வேற ஏதாவது மரம் வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா அது பலன் தருமா என்னன்னு தெரியல. அதாவது இந்த தென்னை மரம் எவ்வளவு ஹைட்டுக்கு போகுது, இது பூ வைக்க போகும் பார்த்தீங்களா, பூ வச்சு அந்த தேங்காய் வர ஆக்கும் இளநி, அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த இடத்துல வந்து நம்ம செடிகள் வைக்கணும். ஸோ இந்த தென்னை மரத்தோட அப்டேட் இப்படி தான் ஒரு ஓரமாக நான் வந்து வச்சிருக்கேன். பக்கத்துலேயே பாருங்களேன் என்னோட அக்கா வீடு இருக்கு. ஸோ அந்த தென்னை மரம் வளர்ந்து அவங்க வீட்லேயும் போயிட்டு கீத்துலாம் விடும் போல இருக்கு. அவங்களோட தென்னை மரம் உயரமா இருக்கு. ஆனா இது என் இடத்துல வந்தாலும் இது எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி மேல இருக்கு. இது குட்டை அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு எப்படி தொல்லை கொடுக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அஞ்சு வகையான தென்னை மரம் வந்து அழகா வந்து நம்ம ஓரத்துல கட்டிட்டோம். இப்போ இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல என்ன வேணாலும் நம்ம ஃபியூச்சர்ல காய்கறிகளோ செடிகளோ கீரை ரகங்களோ ஏதாவது ஒண்ணு வந்து நம்ம போட முடியும். ஆஹ் இது ஒரு வாழை மரம் வெரைட்டி தான். இது வந்து பக்கத்து காம்பவுண்ட்ல இருந்து இங்க கண்ணு போட்டுச்சு, அதை பிடுங்கி எடுத்து நான் இங்க வச்சேன். இது என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல. ஆனா மண்ணுல இருக்கும்போது இந்த செடிகளோட வளர்ச்சிலாம் பாருங்களேன். இது சும்மா ஒரு சின்ன வாழை மரம் தான், அஞ்சடிக்கு இருக்கு. அதே மாதிரி இது பாருங்க, ஒரு குச்சி மரவள்ளி கிழங்கு வச்சுமா. இங்க பாருங்க, இது கீழே கிழங்கெல்லாம் வச்சிருச்சுங்க. கிழங்கு வச்சாலும் நான் என்ன எடுக்கிறதா இல்லை. ஏன் அப்படின்னா இங்க தொடர் மழை பேஞ்சு நவம்பர்ல தான் வந்துட்டு என்ன சொல்றது மழை தண்ணிலாம் தேங்கி தண் நிக்க ஆரம்பிக்கும். அப்ப வந்து இந்த மரவள்ளி கிழங்க பிடுங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பாருங்க ஏழு அடி. இதுக்கு பக்கத்துல பாருங்களேன், இது பத்தடிக்கு இருக்கு.
இந்த உழவு உன் சுந்தர் கூட ஒரு வீடியோல அவர் வீட்டுக்கு பின்னாடி இருந்து இந்த மரவள்ளி கிழங்கை தான் உருவுவாரு. உருவி இப்படி தோல்ல வைக்கும்போது ஆஹ் இவ்வளவு பெருசா இருக்கும் கிழங்கு, இந்த பக்கம் ஒண்ணு இருக்கும். ஸோ இது பாருங்க, இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. நிறைய உரம் போட்டிருக்கோம். ஆஹ் கூடிய விரைவில் அறுவடை பண்ண முடியுமான்னு பாக்குறேன். ஏன்னா ரெண்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு திரும்பவும் உருவாக்க முடியும். ஸோ பாருங்களேன், மாடி தோட்டத்துல இந்த மரவள்ளி கிழங்கு, வாழை மரம்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நான் இங்கே போட்டிருக்கேன். இது கீழேயே பாருங்களேன், இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு எப்படி செம்மையா படர்ந்து, இது வாட்டர் ஆப்பிள், இதை பத்தி நான் போட்டிருந்தேன். இதுல இருந்து ஃப்ரூட்ஸ்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு பின்னாடி ஃபுல்லாவே இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த சக்கரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கிழங்கு தாங்க இது வரைக்கும் எனக்கு நிலத்துல வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய தேவையில்லாத செடிகள் வளரும் பார்த்தீங்களா, அதை வந்து நாங்கள் பிடுங்குவோம். பிடுங்கி பிடுங்கி சுத்தமா வச்சிருப்போம். அப்ப வந்து இந்த கொடியெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுடுறது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு எங்கெல்லாம் படருதோ அங்கெல்லாம் கிழங்கு வைக்கும். ஸோ அதை பிடுங்கி பிடுங்கி போட்டுறதுனால ஓரளவுக்கு மட்டும் ஆஹ் வச்சிருக்கு. ஸோ அந்த சக்கரவள்ளி கிழங்கு அங்க பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மரவள்ளி கிழங்குக்கு பின்பக்கம் தான். இது பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்கு. லாஸ்ட் தடவை கூட நான் காமிச்சிருந்தேன். ஒரு சிலர் பார்த்தா ஃபேஸ்புக்ல இந்த இலைகள் இருக்கு பாத்தீங்களா, சக்கரவள்ளி கிழங்கு, இதை வந்து கீரை மாதிரி யூஸ் பண்றாங்க. மசியல், கடையல், பருப்பு போடுறது, குழம்புல யூஸ் பண்றது. ஆனா நான் இது வரைக்கும் இந்த இலையை எடுத்து சாப்பிட்டதுல அந்த இலை எப்படி டேஸ்டா இருக்குமா இனிப்பா இருக்குமான்னு கூட எனக்கு தெரியாது. மேபி கிழங்கு இனிக்குது, ஸோ இலையும் வந்து நல்லா இருக்கலாம். இது நம்மளோட அந்த பிங்க் கலர் செம்பருத்தி என்கிட்ட இருந்திருந்தா மாடி தோட்டத்துல மாசா இருந்திருக்கும். இதை நான் கவனிக்க முடியாம தண்ணி மட்டுமே ஊத்த முடியறதுனால நிறைய மாவு பூச்சி வந்து மோசமான நிலைமையில இருக்கு. இது ஜெயஸ்ரீ மேடம் கொடுத்த நெல்லிக்காய் செடி. இந்த நெல்லிக்காய் செடியில இலையெல்லாம் எப்படி கட் கட் கட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த தென்னை மரத்துக்கு வர வண்டு சாப்பிட்றது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல நிறைய பூ பூத்துது, ஆனா உதிர்ந்துருச்சு. ஆஹ் திருப்பியும் வந்து பூ பூத்துக்கும். ஓரளவுக்கு வந்ததுமே வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த நெல்லிக்காய்லாம் சூப்பரா, சின்ன நெல்லிக்காய். எனக்கு இது வரைக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துறது பிரம்மாண்டமான இந்த ஏலாக்கி ஏலாக்கி வாழை மரம் தான். மூணு கண்ணு போட்டுருச்சுங்க. கீழே பாருங்களேன், ஒரு வாழை மரம் மூணு இல்ல நாலு போட்டிருக்கு. ஒரு வாழை மரம் கொலை தள்ளிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு அலோ பண்ணலாம், மூணு அலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அது கண்ணு போடுது பாத்தீங்களா, நம்மளுக்குன்னு இடம் நல்லா பெருசா இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னா அதை தோண்டி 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 தென்னை மரத்துல என்ன வச்சிருக்கோம் பாருங்க, அந்த மாதிரி வைக்கலாம். ஆனா நம்மளுக்கே கடவுள் கொடுத்த வாய்ப்பு ஒரு சின்ன குறும் நிலம், குறுந்தொகைன்னு சொல்ற மாதிரி குறுநிலம். அதுல நம்ம எவ்வளவு வைக்க முடியும்? ஸோ இதை வந்து ஒண்ணு இதை குல கொலை தள்ளிடுச்சுன்னா ரெண்டை வளர விடலாம், மீதியை வெட்டி தான் சாய்க்கணும். உங்களுக்கு ஏதாவது வாழை மரம் பத்தி எத்தனை கண்ணு போட விடலாம், ஆஹ் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு தெரிஞ்சா அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி அங்க ஒரு கொய்யா மரம் இருக்கு பாருங்களேன். வந்து நான் ரெண்டு வச்சேன், ஒண்ணு வந்து புட்டுச்சு வாடி போச்சு. இந்த இடத்துல கொய்யா மரம் வந்து ஒண்ணுதான் வளர்ந்துருக்கு.
ஆஹ் பரவாயில்ல, இது வந்துட்டு இவ்வளோ உயரம் வந்துட்டதுனால இனிமே இது வந்து இருக்கும். இது பாருங்களேன் எவ்வளோ உயரம் இருக்கு. வாடினது இதுதான். இது பாருங்க, இது கோவா நைன்டி நைன்னு சொல்லி வாடி போச்சு. இப்போ நிறைய நம்மளுக்கு கஷ்டமும் நடந்திருக்கு, நஷ்டமும் நடந்திருக்கு. இருந்தாலும் செடிகள் பாட்டுக்கு வளர்ந்துட்டு தான் இருக்கு. ரஸ்தாலி வாழை மரம். ஸோ இது வந்து ஒரு மூலையில வச்சிருக்கிறோம். இதுல நிறைய கண்ணு போட்டு நிறைய வரட்டும். அதோட இது பாருங்க, யாழ்ப்பாண முருங்கை ஏழு அடிக்கு. இதுல நிறைய கீரை வந்தது. இதோட டேஸ்ட் ரொம்ப சுவையா இருக்குன்னு அக்கத்து பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பறிச்சு சாப்பிட்டுறாங்க. சும்மாவே மாடி தோட்டத்துல கீரை பறிச்சு அப்படியே வெறும் முருங்கைக்காய் சாம்பார் லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுறலாம். அதுல இது சொல்லவா வேணும், வேப்பம் புண்ணாக்கு, சாம்பல், அப்புறம் என்ன உரம், ஆஹ் மாட்டுச்சாணம் இங்க இருந்து எடுத்துட்டு வந்து போடுறது. இதுதான் நான் மூணு தான் உரமா கொடுக்குறேன் இது வரைக்கும். ஒரு ஒரு வருஷத்துல இதுக்கு இதுக்கப்புறம் நான் மீறி எதுவும் செய்யறதில்ல. அதுலயே இது பாருங்களேன், செம்ம இது ஃபுல்லா வந்திருக்கு, ஃபுல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. ஆஹ் நான் இங்கே இருக்க மாதிரி இருந்தா இதை டப்புன்னு உடச்சிருவேன், இன்னும் நாலு அஞ்சா வரும். ஆனா எனக்கு பயமா இருக்கு, அதனால இந்த முருங்கை மரத்தை நம்ம இப்படியே விட்டுறலாம். ஜம்மு நாவல், ஆஹ் நாவல் பழ மரம், அப்புறமா வெள்ளை நாவல். அங்க ஒரு நாவல் பழம் இருக்கு பாருங்க, மரம் கீழே, ஆஹ் அந்த கீரை பக்கத்துல. அதுவும் இதுவுங்க. ஸோ இது ரெண்டும் வந்து இந்த ஊருக்கு காய்க்கும். ஏன் அப்படின்னா இந்த ஊரை சுத்தி நிறைய நாவல் பழ மரம் இருக்கு. அது வந்து இப்ப பூ பூக்குது. ஆஹ் எப்படின்னு தெரியல. ஆஹ் பூ பூத்து பனிக்காலத்துலதான் நாவல் பழம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா இங்கெல்லாம் பூ பூக்குது. இதுவும் அந்த நாவல் பழ மரம் தான். திரும்ப திரும்ப சொல்றேன், இதெல்லாம் க்ளோஸ்ல இருக்கு பாருங்க, ரொம்ப கிட்ட கிட்ட. இந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டா ஓரளவுக்கு நான் அது அதுக்கு ஏத்த மாதிரி ஒன்னு ஒண்ணுத்தையும் நான் இடத்த மாத்திடுவேன். ஆஹ் முருங்கை மரம் உயர போயிடும். ஸோ இது எவ்வளவு தூரம் போகுது அப்படின்னு நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இதையும் நான் தூக்கிடுவேன். பாருங்க, செரி, பர்முடாஸ் செரி, எவ்வளவு பூ பாருங்க அதுல. ஆஹ் செமையா வருது இது. ஆஹ் ஒரு கொம்பு வச்சு கட்டி வச்சிருக்கோம். அது ரெண்டு கொம்பு இருக்கு பாத்தீங்களா. இது வந்து சாஞ்சி இருக்கிற செடி மேல ஃபுல்லா நிழலா போறதுனால கட்டி வச்சிருக்கோம். இது வந்து லெமன். இந்த லெமனும் லெமன் ஒழுங்கா வர மாட்டேங்குது இப்போதைக்கு. ஏன்னா இந்த செடி வந்து இது மேல விழுந்திருந்தது. அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் வந்து அது மேல ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால லெமன் இந்த ஊர்ல பயங்கரமா காய்க்குங்க. என்னைக்காவது ஒரு நாள் தட்டாலடியா டட டட டடன்னு மேல போயிடும். அப்புறமா அந்த மரவள்ளி கிழங்கு மாதிரி ரொம்ப உயரமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸ், ஏதாவது காய்கறி ஐட்டம் இந்த மாதிரி வளர்க்கறதுக்காக தான் இந்த பகுதியை வந்து நான் வச்சிருக்கேன். இங்கெல்லாம் மரங்களே இல்லை பாருங்களேன். மரம்னா வாழை மரம் தான், வெட்டிட்டா ஓப்பன் வெயில் கிடைக்கும். ஆஹ் இந்த வாட்டர் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் உண்மையா நான் சொல்லிடுறேங்க, இந்த வாட்டர் ஆப்பிள் நிறைய காய்ச்சுது, நிறைய நாங்க சாப்பிட்டோம். ஆனா அதோட டேஸ்ட் வந்து எனக்கு அவ்வளவா பிடிச்சிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இனிப்பு சுவை அதிகமா இல்லை. நான் என்ன நினைச்சேன்னா, அந்த ஆப்பிள்லாம் இருக்கு பாத்தீங்களா, கிரீன் ஆப்பிள், ரெட் ஆப்பிள், இந்த மாவு ஆப்பிள்லாம் சொல்லுவாங்க, அந்த ஆப்பிள் மாதிரி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் ஆசையா இங்க ஒண்ணு வச்சேன், அங்க ஒண்ணு வச்சேன். ஆனா அது அந்த மிளகாத்தூள், சில்லி உப்புலாம் வச்சு சாப்பிட்டாலும் நம்ம என்ன சொல்றது, இந்த மாப்பழா வாழைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், அதுல இருக்க அந்த இனிப்பு சுவை அது வந்து அந்த வாட்டர் ஆப்பிள் இல்ல. சரி பார்க்கலாங்க. அது அது ஒரு வச்சுட்டோம், அது வளர்ந்துட்டு இருக்கு. ரெண்டு செடி இருக்கு, ஏதாவது ஒண்ணு ரெட்டா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு ஃபியூச்சர்ல ஒண்ணு தூக்கிட வேண்டியதான். ஸோ இந்த ப- பழமரங்கள் அப்டேட் இவ்வளவுதாங்க. மாதுளை, அந்த மாதுளை காமிங்க, நிறைய பூ வச்சிருக்கு. இது வந்து ஒரு நார்மல் நாட்டு மாதுளை. நிறைய பூ வச்சிருந்தா பிச்சு விட்டுறணும், ஏன்னா ஏதாவது ஒரு பழம் தான் வரும். அதே மாதிரி இங்க ஒண்ணு இருக்கு. இது வந்து சீட்லெஸ் மாதுளை. இது பார்த்தீங்களா? நம்ம கூடவே இருந்தா இதை பராமரிக்கலாம். ஆனா இதெல்லாம் செம்மையா வருது. இங்க பாருங்க, தொட்டிலெல்லாம் எப்படி நம்மளுக்கு கொஞ்சம் குடுமையா வரும்ல. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இங்க பாருங்களேன். அது வந்து ஆலுவீரா, தென்னை மரத்துக்கு போடுறதுக்காக வளர்க்குறது. இது பைனாப்பிள். ஒரு வருஷம் ஆகியும் மேலேயே கிளம்பல. மூணு வருஷம் கழிச்சு தான் பைனாப்பிள் அறுவடை கிடைக்கும் போல இருக்கு. ஸோ இவ்வளோதான் இந்த பழமரங்களோட அப்டேட்டு. இது பாருங்க, பங்கனப்பள்ளி மாமரம் நல்லாவே வரும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உயரமாகணும். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், அந்த வீடை காட்டுங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி எந்த மரமோ செடியோ எதுவுமே கிடையாது. ஒரு பெரிய இடம் இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த பங்கனப்பள்ளி ஆஹ், மாமரம் இங்க காமிங்க. ஸோ அந்த தென்னை மரம் இருந்ததா அதை காய்ச்சிட்டுங்க. இது இதோட வீட்டோட இடது பக்கம் எல்லாம் ஒதுக்குப்புறமா அப்படியே வந்துருச்சு பாருங்க, அப்படியே ஓரமா. இப்ப கூட பப்பாளி கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, பல்லாவரம் சந்தையில ரெட் லேடி பப்பாயான்னாரு. ஒரு தடவை ஆம்பளைய வாங்கி ஏமாந்தாச்சு. இந்த தடவையாவது இது பொம்பளையா இருக்கணும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுக்கு ஒரு சூப்பரான இடம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இது வந்து தாய்வான் மேங்கோ, குட்டையாவே இருக்குங்க, மேல கிளம்பவே மாட்டேங்குது. மழைக்காலம் வந்தா இறந்துரும்னு நான் நினைக்கிறேன். அப்ப இந்த இடத்துல செடி வைக்கக்கூடாது. ஸோ இது வரைக்கும் இந்த கனவு தோட்டத்துல ஆஹ் ஒரு ஏழு எட்டு மாசம் ஆகுது. இவ்வளோ பெரிய அழகான பூசணிக்காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நிறைய வாட்டர் ஆப்பிள்ஸ் அறுவடை பண்ணேன். ஆஹ் எட்டு மாசம் தான் ஆகுது. நிறைய ஆஹ் என்னோட செடியில இருந்து லெமன் எடுப்பேன், பக்கத்து வீட்டுல இருந்து நிறைய லெமன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வந்து நீங்க தண்ணி தினம் தினம் தோட்டம் வச்சிருந்தா விடணும். அப்படி இல்லைன்னா ட்ரிப் இரிகேஷன் கண்டிப்பா போடணும். ட்ரிப் இரிகேஷன் போட முடியலன்னா ஒரு ஆளை வச்சியாவது நீங்க விடணும். இல்லை அப்படின்னா நீங்க விடுற தண்ணி இருக்கு, தண்ணி விடாம செடி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலி தான். ஸோ வந்து நம்ம தோட்டம் தரையில வச்சிருந்தா தண்ணி கண்டிப்பா ஊற்றணும். ஸோ எனக்கு கேள்வி கேட்டவங்களுக்கு இதுதான் பதில். இன்னொருத்தவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நீங்க ரொம்ப கார்டனிங் நல்லா பண்றீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கு, நீங்க ஒரு இடம் வாங்கி அங்க வந்து செடி வளர்க்கலாம்லன்னு. நான் ஆல்ரெடி வாங்கிட்டேங்க. நீங்க என்னோட வீடியோஸ் கண்டினியூஷனா பார்த்தா என்னோட கனவு தே தோட்டம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. அதுல நான் போட்டிருக்கேன். நான் இடம் வாங்கிட்டேன், செடியும் வளர்க்குறேன். ஸோ ஃபியூச்சர்ல நம்ம நிறைய வெஜிடபிள்ஸும் போடுவோம். அதுக்கு இந்த வீடை வந்து நம்மளுக்கு முறையா கட்டி கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் கட்டா கடந்தா எப்படி நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வளர்க்குறது சொல்லுங்க பார்க்கலாம். கட்டை, கல், கம்பு. இது பாருங்க, இது ஏதோ வீடு கட்டுறதுக்கு கேனு, ஏணி.
ஸோ வந்து எனக்கு இந்த வீட்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கூட இங்கே ஒரு ஜம்முன்னு ஒரு சில் காத்து அடிக்குது. ஆஹ் இந்த மரம்லாம் வளர்ந்துரும் போல இருக்கு சூப்பரா. அப்புறம் பால்கனியில உட்காந்து சூப்பரான நெஸ்கஃபே சன்ரைஸ் காஃபி குடிச்சுக்கிட்டே ஹாயா ஃபார்ம் ஹவுஸ்ல நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஸோ என்னோட அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த பழத்தோட்டம் அப்டேட் எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த கனவு தோட்டம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வித்தியாசமான பல பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் வீடியோஸ் வரும் நோட்டிபிகேஷன்ல.